Hi friends, Thala Dhoni வந்து கோவப்படுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அரிதான ஒரு செயல் தான். அந்த செயல் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பேட் பிடிச்ச CSK பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவுக்கு வந்து நூற்றி அறுபது ரன்கள் அடிச்சிருப்பாங்க. ஒரு ஆவரேஜான ஒரு ஸ்கோர் தாங்க. ரொம்ப கம்மியான ஒரு டோட்டல் அப்படின்னு சொல்ல முடியாது, அதிகமான ஒரு டோட்டல் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்து விளையாண்ட பஞ்சாப் அணியில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கிறிஸ் கெயில் வந்து வெறும் ஐந்தே ரன்ல அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். மயங்க் அகர்வால் ரன் எதுவும் எடுக்காமல் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். ராகுல் மற்றும் சர்ஃப்ராஸ் கான் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் போராடி இருப்பாங்க. அவங்களுடைய போராட்டம் வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இருபது ஓவர் முடிவில் வந்து நூற்றி முப்பத்தி எட்டு ரன்கள் மட்டும்தான் பஞ்சாப் அணி வந்து அடிச்சிருப்பாங்க. இதன் மூலமாக CSK வந்து இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் சூப்பராக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் வந்து தல Dhoni வந்து கோவப்பட்டிருப்பார். அது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSK அணி பவுலிங் போடும்பொழுது பத்தொன்பதாவது ஓவர் வந்து Deepak Chahar வந்து வீசுறாரு. முதல் பால் போடுறாரு, no ball, free hit, four அடிக்கிறாங்க. யார் அடிக்கிறாங்கன்னா சர்ஃப்ராஸ் கான் அடிக்கிறாரு. திரும்பி ரீபால், நோ பாலுக்கு ரீபால் போடுறாரு, அந்த பாலும் நோ பாலு, அதில் ரெண்டு ரன்கள் அடிக்கிறாங்க. அப்போ வந்து பத்தொன்பதாவது ஓவருங்கிறது கடைசி கட்டம், ஒரு உச்சகட்ட பரபரப்பு இருக்கிற ஒரு சூழ்நிலை. அதில் வந்து ரெண்டு பால் போட்டிருக்காரு, ரெண்டு பாலுமே கிடையாது. ஆனால் எட்டு ரன்கள் வந்து பஞ்சாப் அணி அடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து தலை Dhoni வந்து Deepak Chahar வந்து அறிவுரை சொல்லியிருப்பார். ஆனால் அந்த அறிவுரை வந்து கொஞ்சம் கோவத்தோடு வந்து சொல்லியிருப்பார். பக்கத்தில் சின்ன தலையும் வந்து நின்றுப்பார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து கோமா திட்டின பிறகு ஐந்து பாலும் வந்து ஒரு ஒரு ரன் மட்டும்தான் விட்டு கொடுத்துருவார். முதல் பால் ஒரு ரன், ரெண்டாவது பால் ஒரு ரன், இது மாதிரி ஐந்து பால் ஒரு ரன்னை விட்டு கொடுத்து கடைசி ஆறாவது பாலில் மில்லரை தட்டி தூக்கியிருப்பார். சூப்பராக போல்ட் அவுட் ஆக்கியிருப்பார். அவுட் ஆன பிறகும் கூட Deepak Chahar வந்து அமைதியாக தான் இருந்திருப்பார், கத்திருக்கவே மாட்டார். ஏன் அப்படின்னா தலை Dhoni வந்து கோவப்பட்டார் அப்படிங்கிறதுனால கொண்டாட்டத்தை கூட வந்து Deepak Chahar வந்து வெளிப்படுத்தியிருக்க மாட்டார். அதன் பிறகு போட்டி முடிஞ்ச பிறகு வந்து நார்மல் ஆகிப்பார். Deepak Chahar வந்து மோகித் சர்மா உள்ளிட்ட அவருடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சம்பவத்தை வந்து நினைவுபடுத்தி வந்து சூப்பராக வந்து கலாய்ச்சிருப்பாங்க. எப்படியோ பார்த்தீங்க அப்படின்னா Dhoni கிட்ட திட்டு வாங்கின வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அந்த திட்டு வாங்கின வீரர்கள் வரிசையில் வந்து இப்போ தீபக் சஹாரும் வந்து இணைஞ்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.